போற்றிவோம். ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆக்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத Manthiram ஏ போற்றிவோம். ஓம் எட்டாத புட்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவ தூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதி பாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேத நாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல எள்ளனே போற்றிவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே களியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம்.
ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் என்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். omsakthi உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். தொடர்ந்து ஆரத்தி. omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். திருஷ்டி. omsakthi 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 omsakthi. சக்தி. தொடர்ந்து நாம் மூலமந்திரம் கூறி சங்கல்பம் செய்து குரு வாழ்த்து படிக்க உள்ளோம். சக்தி சக்திகள் அனைவரும் மனதார அம்மாவை வேண்டிக் கொள்ளுங்கள். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள்திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள்திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்திரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. omsakthi. குரு வாழ்க, குருநலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு Manthiram வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க. குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க. குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க. குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க. குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க. குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க. குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. சக்தி தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி அம்மா நூற்றி எட்டு போற்றி திருவுரு படிக்க உள்ளோம். சக்தி சக்திகள் அனைவரும், மகளிர் சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உவந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீல்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவங் கடந்தாய் போற்றிவோம்.
ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீள்நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரைதல் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாளே போற்றிவோம். ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள்மொழி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொலி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம்.
சக்தி, தொடர்ந்து நாம் அம்மா அவர்களுக்கு நன்றி கூறும் வகையில் அம்மாவின் பாதத்தை மனதில் நினைத்து ஒரு நிமிடம் தியானம் செய்வோம் சக்தி. omsakthi. சக்தி, உங்களோடு ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது சக்தி. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப இருக்கிற அஹ் நிலை வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய நோய் நொடிகள் வந்து ஆஹ் நம்ம வந்து நமக்கு பக்கத்திலே இருக்கிறவங்களுக்கு வந்து தாக்குவதை நாம் நிறைய கேள்விப்படுகிறோம். ஆஹ் நிறைய வந்துட்டு முக்கியமா கேள்விப்படுறது வந்து இந்த புற்றுநோய், விதவிதமான புற்றுநோய், அதனுடைய பெயர்களே வந்து நம்ம கேள்விப்படாத புற்றுநோய்கள் எல்லாம் வந்து இப்பொழுது வந்து வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொற்று நோய்களும் நிறைய வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சக்தி, இப்போதைக்கு என்னுடைய மனதில் வந்து தோன்றியது நம்ம வந்து இதை சொல்லலாம் அப்படின்ட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்மா வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி வேப்பிலை வேப்பிலை வந்து நம்ம மூன்று வேப்பிலை எடுத்து மூல Manthiram சொல்லி நம்ம வந்து அதை தினமும் ஒவ்வொரு நாளும் உட்கொள்வது மிக மிக சிறப்பு சக்தி. நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வந்து பத்து வருடங்கள், இருபது வருடங்கள், முப்பது வருடங்கள், ஐந்து வருடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக அம்மாவின் வழிபாட்டில் இருக்கின்றோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே கடைபிடித்து இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்திருந்தோம்னா சமயத்துல பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஹ் நம்ம வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு இடுப்பு வலி இருக்கலாம், கால் வலி இருக்கலாம், ஆஹ் உடல் உபாதைகள் ஏதாவது ஒண்ணு நமக்கு இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம அப்போவே அம்மாவின் அருள்வாக்கை கேட்டு இந்த வேப்பிலையை கணக்கா சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த உடல் உபாதைகள்லாம் இல்லாம இருந்திருக்கும் சக்தி. இது வந்து கண்டிப்பாக வந்து நாளை முதல் எல்லா சக்திகளும் வந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. தெரிஞ்ச சக்திகள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. நம்ம எந்தெந்த குரூப்ல எல்லாம் இருக்குமோ அந்த குரூப்ல எல்லாம் சொல்லுங்க. முடிந்தால் அம்மா சொல்லியிருக்கிற அந்த அருள்வாக்கு நான் தேடி பார்த்தேன், எனக்கு இன்னும் கிடைக்கல. யாருக்காவது சக்திக்கு கிடைச்சதுன்னா குரூப்ஸ்ல ஷேர் பண்ணுங்க சக்தி. நம்ம அதை வந்து அருள்வாக்க போட்டு நம்ம மீண்டும் வலியுறுத்துவோம். எல்லாரும் உடல் நலத்தோட நல்லா இருக்கணும் சக்தி. நம்ம நல்லா இருந்தா தான், உடல் நலம் நல்லா இருந்தா தான் நிறைய தொண்டுகள் செய்யலாம், மருவத்தூருக்கு போகலாம், அம்மாவின் வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு குடும்பம் உண்டு, பிள்ளைகள் உண்டு, இது எல்லாமே தொழிலுக்கு போகணும், எல்லாமே நம்ம செய்யணும்னா அதற்கு முதல் மூலாதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உடல் தான் சக்தி. அந்த உடல் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்மளால மகிழ்ச்சியா இருக்க முடியும். சரிங்களா? அதனால அம்மா சொல்லியிருக்க மருந்து, ஏதாவது நோய் இருந்தா கூடயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய குரூப்ஸ் இருக்கு. அம்மாவின் மருந்து வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம சாப்பிடுவோம். சிறுதானியத்தை தயவு செய்து சக்திகள் ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது கஞ்சியாகவோ அதை உங்களுக்கு எப்படி சாப்பிடணும்னு தோணுதோ அந்த போல செய்து சிறுதானியத்தையும் உட்கொள்ளுங்கள் சக்தி. இதெல்லாம் அம்மா நமக்கு சொன்னது. அம்மா என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அருள் வாக்கு, அதை ஃபாலோ பண்றதுதான் இப்ப நம்மளுடைய வேலை சக்தி. அம்மா நமக்கு எல்லாமே கொடுத்துட்டு ஓங்காரத்துல போய் அமர்ந்திருக்காங்க. அம்மா நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அம்மா சொல்றதெல்லாம் நம்ம செய்யறோமான்னு பார்த்துட்டு தான் சக்தி இருக்காங்க. அதனால அம்மா கூறியபடியே வாழ்வோம். அம்மா சொன்னதையே அம்மாவே நினைத்து கொண்டு அம்மா சொன்னதையே பின்பற்றி வாழ்வோம் சக்தி. இந்த பொல்லாத உலகத்துல நம்மளை வந்து காக்குறதுக்கு அம்மாவால மட்டும்தான் முடியும். அம்மா அதுதான் அம்மா எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க சக்தி. அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா இந்த பொல்லாத உலகத்துல நம்ம தப்பிச்சு வாழ்ந்துடலாம் சக்தி. ஆகையினால உடல் மட்டுமல்ல, நம்மளோட எல்லா விஷயத்துக்குமே பாதுகாப்பு அம்மாவின் Manthiram, அம்மாவின் வழிபாடு, அம்மாவின் தொண்டு, அம்மாவின் தான தர்மம், அம்மாவின் மருந்துகள், அம்மாவின் அருள்வாக்குகள், இதெல்லாத்தையும் பின்பற்றி இந்த உலகத்துல நம்ம தப்பிச்சுக்கிட்டு நம்ம நல் வழியில வாழ்வோம் சக்தி. இவ்வளவுதான் சக்தி. இன்று நாம முதல்ல அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. இதை தொடர்ந்து அம்மா செய்ய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைய நாள் ராசாஜா மன்றத்திலிருந்து நம்ம உங்களுக்கு வந்துட்டு இந்த வழிபாட்டில் நாம் அனைவரும் கலந்து கொண்டோம். இப்பொழுது நாம் மீண்டும் வந்து சக்தி மைதிலி அவர்களிடம் வந்து ஒப்படைச்சிடுறேன் சக்தி. omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க.
omsakthi. நன்றி சக்தி. நன்றி சக்தி லதா. இன்றைய கூட்டு வழிபாடு மிக சிறப்பாக நடந்தது. சக்தி சக்தி லதா சொன்னபடி அம்மாவோட அருள்வாக்கு தான் நமக்கு உயிர் மூச்சு, வேதம் எல்லாமே. நம்ம இறுதி மூச்சு உள்ளவரை bangaruammaவை மட்டுமே குருவா நினைத்து அவங்க சொன்னதை நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா கடைபிடிக்கணும் சக்தி. ஆஹ் இன்றைக்கு நம்ம ஒரு ஒளிப்பதிவு நீங்க கேக் கேட்கலாம் சக்தி. நம்ம திருமதி அம்மா சொல்லியிருக்காங்க, இது முன்பே சொல்லி சொன்னதுதான்.
ஆதி பராசக்தி என்ற தெய்வத்தின் அருளை நாம் பெற வேண்டுமானால் அடிகளார் என்ற ஒரே ஒரு குருவை தான் நீங்கள் நாட வேண்டும்.
கேட்டதா சக்தி? ஆகவே நமக்கு இருக்கிறது நம்ம அம்மா. ஆகவே அம்மாவை என்றைக்குமே மறவாமல் அம்மா சொன்னவற்றை வாழ்வில் கடைபிடித்து அம்மா கரையேற்ற வந்தார்கள், அது போல நம்ம கரையேறணும் சக்தி. இன்றைய கூட்டு வழிபாட்டினை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். ஒரு பாடலுடன் நாம் நிறைவு செய் பாடலுக்கு பிறகு வாழ்த்து ஒரு பாடல்.
மேல் மருவத்தூர் அம்மா. உன்னருள்தான் என்றும் என் துணையே, உன் திருநாமம் தான் வாய்மொழியே. உன் அருள்தான் என்றும் என் துணையே, உன் திருநாமம் தான் வாய்மொழியே. உன் மொழிதான் எந்தன் உயிர் மூச்சே, உன் மொழிதான் எந்தன் உயிர் மூச்சே. உன் விழிதான் எந்தன் துணை வழியே. அம்மா அம்மா மேல் மருவத்தூர் அம்மா. ஆலயமாம் மேல் மருவத்தூர் வந்து அடைக்கலம் என்றே தொழுது நின்றேன். ஆலயமாம் மேல் மருவத்தூர் வந்து அடைக்கலம் என்றே தொழுது நின்றேன். பண்ணால் உன்னையும் பாடி நின்றேன், தமிழ் பண்ணால் உன்னையும் பாடி நின்றேன். கடை கண்ணால் என்னையும் காத்திடுவாய் அம்மா அம்மா மேல் மருவத்தூர் அம்மா.
நீ அறிவாய் எந்தன் மனநிலையே, நான் அறியேன் உந்தன் தவநிலையே. நீ அறிவாய் எந்தன் மனநிலையே, நான் அறியேன் உந்தன் தவநிலையே. நான் உனை உணரும் திறன் பெற வேண்டும், நான் உனை உணரும் திறன் பெற வேண்டும். நீ எனக்கந்த வரம் தர வேண்டும். அம்மா அம்மா மேல் மருவத்தூர் அம்மா, நீதான் என்றும் என் துணையே. நீ இல்லாமல் யார் பிள்ளையோ, நான் யார் பிள்ளையோ. அம்மா அம்மா மேல் மருவத்தூர் அம்மா.
omsakthi. வாழ்த்து பாடி இன்றைய கூட்டு வழிபாட்டினை நிறைவு செய்வோம் சக்தி. தொடர்ந்து இதே போல ஒவ்வொரு வாரமும் ஆஹ் மன்னிக்கவும் ஒவ்வொரு மாதமும் கூட்டு வழிபாட்டினில் அனைவரும் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்து.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தென்திரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. omsakthi.
திருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, bangaruamma வாழ்க. அனைவரையும் மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். omsakthi.